இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாய் ஒரு படைப்பு, பூனை ஒரு படைப்பு, எலி ஒரு படைப்பு, எல்லாமே ஒவ்வொரு படைப்புகள் தான். எல்லாமே இந்த பூமியில் வாழக்கூடிய ஒரு தகுதியான உயிரினங்கள் தான். இந்த உலகத்திலேயே வந்து அதிகமான அற்புதமான படைப்புனா மனித படைப்பு தாங்க. மனிதன் படைப்பை தவிர இந்த உலகத்தில் வேறு எந்த ஒரு படைப்பும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாய் ஒரு படைப்பு, பூனை ஒரு படைப்பு, எலி ஒரு படைப்பு, எல்லாமே ஒவ்வொரு படைப்புகள் தான். எல்லாமே இந்த பூமியில் வாழக்கூடிய ஒரு தகுதியான உயிரினங்கள் தான். ஆனால் அதை விட முக்கியமான உயிரினம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தான். மனிதர்களை தவிர இந்த உலகத்தில் முக்கியமான ஒரு உயிரினம் எதுவுமே கிடையாது. மனிதனுக்காகத்தான் இந்த உலகமே படைத்திருக்காங்க. அனைத்து உயிரினங்களும் மனிதனுக்காக படைத்தது தான். அதனால் மனிதன் தான் முக்கியம் தவிர மற்ற எதுவுமே முக்கியம் கிடையாது. இப்போ வந்து தற்போது நடந்துக்கிட்டு இருக்க, இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, நாய்க்காக வந்து ஒரு சில தற்கொலைகள் வந்து அப்படியே பதறாங்க, ஐயையோ ஐயையோ ஐயோன்னு சொல்லிட்டு. அதாவது என்னென்னா, நாய்க்கு மேலே எங்களுக்கும் பாசம் இருக்குது. பாசம் இல்லைன்னு நான் சொல்ல வரல, பாசம் இருக்குது. ஆனால் அதே பாசம் வந்து மனிதனுக்கு அப்புறம் தான் மிருகத்துக்கே பாசம் வரணும். மிருகத்து மேலே வந்து மனிதனுக்கு அப்புறம் தான் வரணுமே தவிர மிருகம் தான் முக்கியம் மனிதன் முக்கியம் கிடையாது சொல்கிறது வந்து அது மிருகத்தனம். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தற்குறித்தனமாக பேசாமல் கொள்ளாமல் வேறு வேலை இருந்தால் பாருங்கள். எப்போ பார்த்தாலும் இதே பேசிக்கிற கூடாது, சரியா? புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. மனிதன் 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 தான் முக்கியம், மனிதன் தான் முக்கியம்.